السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது இன்றைய மார்க்க விளக்க வகுப்பில் மனிதர்களுக்கு மத்தியில் சமாதானம் செய்தல், ஒற்றுமைப்படுத்தல் என்கின்ற தலைப்பில் சில விடயங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம்னு நினைக்கிறேன். மனிதர்களுக்கு மத்தியில், எமக்கு மத்தியில் சமாதானம் செய்து கொள்ளுதல், ஒற்றுமைப்படுத்துதல் என்பது இஸ்லாத்தில் மிக இன்றியமையாத ஒரு அமலாக, ஒரு இபாதத்தாக கருதப்படுகிறது என்றால் அது மிகையாகாது. குர்ஆனும் ஹதீஸும் இதை பல இடங்களில் அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களோடு நல்ல முறையில் நடப்பது, ஐக்கியமாக நடப்பது, சமாதானமாக நடப்பது, அதை இஸ்லாம் வலியுறுத்துவதோடு ரெண்டு கூட்டத்தினர்கள், ரெண்டு சகோதரர்கள் அல்லது கணவன் மனைவிக்கு மத்தியில், குடும்பங்களுக்கு மத்தியில் பிணக்குகள், பிணைப்புகள், மன முறுகல்கள் ஏற்பட்டால் அவர்களை சமாதானம் செய்வதை மார்க்கத்தில் ஒரு அம்சமாக, ஈமானில் ஒரு கிளையாக எங்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகிறார்கள். ஏனென்றால் அல்லாஹ் தாலா சூரத்துல் ஹுஜராத்தினுடைய பத்தாவது வசனத்தில் இன்னமல் முஃமினூன இஹ்வா ஃபஅஸ்லிஹு பைன அஹவைக்கும், அல்லாஹ் தாலா மூமின்களை பார்த்து சொல்கிறான், நீங்கள் சகோதரர்கள், உங்களுக்கு மத்தியில் சமாதானம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், சமாதானம் செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். வலா இன்னொரு இடத்தில் சூரத்துல் அன்ஃபால் நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வலா தனாஸஉ ஃபதஃப்ஷலு தத்ஹப ரீஹுக்கும், நீங்கள் உங்களுக்குள்ளே முரண்பட்டு கொள்ளாதீர்கள், அப்படி நீங்கள் முரண்பட்டால் நீங்கள் பலம் இழந்து விடுவீர்கள், உங்களுக்குரிய அந்த பலம் குன்றி போய்விடும். எனவே நீங்கள் உங்களுக்குள்ளேயே முரண்பட்டு பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படி முரண்பாடுகள் வந்தால் நாங்கள் எங்களுக்குள்ளே சமாதானம் செய்து கொள்கின்ற பண்பையும் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. இது பல கோணத்தில் எங்களுக்கு பார்க்கலாம். அல்லாஹ் தாலா சூரத்துல் ஹுஜராத்திலே சொல்கிறான், வ இன் தாயிஃபதானி மினல் முஃமினீன இக்ததலு ஃபஅஸ்லிஹு பைனஹுமா. அல்லாஹ் தாலா சொல்றான், ரெண்டு கூட்டத்தினர்கள், <clears throat> ரெண்டு சமூகத்தினர்கள் எங்களுக்குள்ளே கருத்து முரண்பாடு பட்டு ஒருவருக்கொருவர் சண்டை பிடித்துக் கொண்டால், ஒருவருக்கொருவர் குரோதம் பாராட்டி கொண்டால் நீங்கள் அவர்களுக்கு மத்தியிலே சமாதானம் செய்து வையுங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். இதே மாதிரி குபாவாசிகள் ஒரு தடவை அவர்களுக்கு மத்தியிலே சண்டை செய்து ஒருவருக்கொருவர் கல்லெறிந்து கொண்டிருக்கிற நேரம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துக்கு போய் அவர்களுக்கு அவர்களை சமாதானம் செய்து வைத்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் புகாரியிலே பார்க்கிறோம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு மத்தியில் இன்றைக்கு உள்ள பெரிய ஒரு பிரச்சனையாக நாங்கள் இருப்பது புரிந்துணர்வு இல்லாத குடும்ப வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கையில் புரிந்துணர்வு இல்லாத போகின்ற பொழுது கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியிலே பிளவுகள், பிரச்சனைகள் வருகிறது. ஷைத்தான் கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிளவுகளையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கை தலாக்கிலே போய் முடிவதற்கு இன்றைக்கு ஷைத்தான் தூண்டிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஷைத்தானுக்கு மிக விருப்பமான ஒரு செயல் கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்துவது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு நிறைய முஸ்லிம் குடும்பங்களில் கணவன் மனைவிக்கு மத்தியில் புரிந்துணர்வு இல்லாதனால், ஒருவர் ஒருவரை சரியாக புரிந்து கொள்வாத கொள்ளாததனால், ஒருவருடைய தன்மையை மற்றவர்கள் புரிந்து கொள்ளாததனால், தன்னுடைய மனைவியின் குணங்களை குணாதிசயங்களை அவர் அவளிடம் இருக்கக்கூடிய குறை நிறைகளை சரியாக அளக்க தெரியாததனால் நிறைய கணவன்மார்கள் மனைவிமார்களை தலாக் சொல்வதற்கு முன் வருகிறார்கள். அல்லது மனைவிமார்கள் இவர்களோடு வாழ முடியாது என்று என்று அவர்கள் பின்வாங்குகிறார்கள். இதனால் நிறைய முஸ்லிம் குடும்பங்கள் காதி நீதவான் கோர்ட்டுகளிலே போய் இன்றைக்கு தஞ்சம் புகுந்திருப்பதை பார்க்கிறோம். எனவே இஸ்லாம் மிக தெளிவாக சொல்கிறது, கணவன் மனைவிக்கு மத்தியில் ஒரு ஒரு பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையை தீர்த்து சமாதானம் செய்து வைப்பதற்கு குடும்பத்தில் குடும்ப தலைவர்கள் இருக்க வேண்டும், பெற்றோர்கள் அதிலே முன்வர வேண்டும். ஆனால் கவலை, துரதிருஷ்டவசம், ஒரு கணவனையும் மனைவியையும் பிரிப்பதற்கு தனது பெற்றோர்களே முன்வருகிறார்கள். இவரோடு உனக்கு வாழ இயலாது, இவர் பிடிவாதக்காரர், அவர் முன்கோபக்காரர், அவர் சொல்றது தான் சரி அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு வெறுப்பை கணவன்மார் மத்தியிலே ஏற்படுத்துவதே பெண் பெண்ணுடைய பெற்றோர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நிலைமை தலைகீழாக இருக்கிறது. அல்லது கணவனுடைய பெற்றோர்களே அந்த அந்த பெண் சரி வராது, அந்த அவ சொல் பேச்சு கே அவ வந்து நீ சொல்றதை கேட்கிறா இல்ல, உனக்கு கட்டுப்படுறா இல்ல என்று சின்ன சின்ன அற்பமான வாய்த்தக்க சண்டைகளுக்கெல்லாம் தனது மகனை அந்த பெண்ணிடமிருந்து பிரிப்பதற்கு பெற்றோர்கள், குடும்பத்தில் உள்ளவர்கள், பெரியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களே முயற்சி செய்து ஒரு சின்ன பிரச்சனையை பூதாகரமாக்கி பெருசாக்கி அந்த கணவன் மனைவி மத்தியிலே இன்பமாக நிம்மதியாக வாழ்ந்த அந்த குடும்பங்களை பிரிப்பது பிரித்து சந்தோஷம் காணக்கூடியவர்களும் எமது சமூகத்தில் இருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா மிக தெளிவாக சொல்கிறான், وَإِنْ خِفْتُمْ شِقَاقَ بَيْنِهِمَا فَابْعَثُوا حَكَمًا مِنْ أَهْلِهِ وَحَكَمًا مِنْ أَهْلِهَا இன் யுரீதா இஸ்லாஹன் யுவஃபிகில்லாஹு பைனஹுமா. அல்லாஹ் மிக தெளிவாக சொல்கிறான், கணவன் மனைவிக்கு மத்தியிலே ஒரு மனக்கசப்பு, ஒரு பிரிவினை ஏற்பட்டால் கணவனுடைய தரப்பிலிருந்து ஒரு ஒரு ஹக்கம், ஒரு நீதவான், ஒரு தீர்ப்பு சொல்லக்கூடியவர், மனைவியுடைய தரப்பிலிருந்து ஒரு தீர்ப்பு சொல்லக்கூடியவர் வந்து அவர்களுக்கு மத்தியிலே இஸ்லாஹ் செய்யட்டும், அவர்களுக்கு மத்தியிலே சமாதானத்தை ஏற்படுத்தட்டும். அவர்கள் அல்லாஹ்வுடைய தௌஃபீக்கை, அல்லாஹ்வுடைய அந்த அனுகூலத்தை விரும்பினால், சேர்ந்து வாழ்வதற்கு அல்லாஹ் நாடினால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அவர்களை சேர்த்து வைப்பான் என்று அல்லாஹ் தஆலா சூரத்து நிசாவினுடைய முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே சொல்கிறான். சிந்தித்து பாருங்கள், குடும்ப வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன மனக்கசப்புக்கள், சின்ன புரிந்துணர்வு இல்லாத அந்த தன்மைகளால் நிறைய குடும்பங்கள் பிரிந்து அந்த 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 தாயும் தந்தையும் பிரிந்ததனால் பிள்ளைகள் சீரழிந்து நடுத்தெருவிலே நிற்கக்கூடிய அனாதைகளாக நிற்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அதுவும் முஸ்லிம் சமூகத்துக்குள்ளே இது நடக்கிறது. இதனுடைய விளைவால் காதி நீதவான்கள் சரியாக தீர்ப்பு சொல்லாததனால் நிறைய குடும்பங்கள் சீரழிகிறது. பணத்துக்காக பிழையாக தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு சில காதிமார்களினாலும் இன்றைக்கு காதி கோட்டே எமது நாடுகளில் ஒரு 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 கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நீதி சமாதானம் செய்து வைக்கக்கூடியவர் அல்லாஹ்வுடைய அன்புக்கு சொந்தக்காரர். சமாதானம் செய்து வைப்பது என்பது ஒரு சிறந்த இபாதத். அந்த இபாதத்தை செய்கிற நேரம் அந்த இஹ்லாஸ், நல்ல நீயத்தோடு தூய்மையான எண்ணத்தோடு நாங்கள் சமாதானம் செய்து வைக்கக்கூடிய இடத்துக்கு போக வேண்டும். சமாதானம் செய்ய போகக்கூடியவர்களே அந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் சமாதானம் செய்ய போனவர் மூணாவது ஒரு குழப்பவாதியாக மாறினால் உண்மையிலேயே அது சரிவராது. யாரெல்லாம் சமாதானம் செய்வதற்கு நாங்கள் போகிறோமோ, நாங்கள் <clears throat> முதலாவது எங்களுக்குள்ளே ஒரு தெளிவு இருக்க வேண்டும், இஹ்லாஸான எண்ணம் இருக்க வேண்டும். நாங்கள் சமாதானம் செய்ய போவதாக இருந்தால் நாங்கள் சமாதானத்தை விரும்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு சமாதானம் செய்வதாக போனவங்க சண்டையை பெருசாக்கி இன்னொரு புதிய பிரச்சனைகளை கிளப்புவதை பார்க்கிறோம். எனவே யாருக்கெல்லாம் சமாதானம் செய்து வைப்பதற்கான அந்த அறிவும் அந்த அந்த தூய்மையான எண்ணமும் இருக்குமோ அவர்கள் அந்த இடத்திலே பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். மிக அமைதியாக ரெண்டு தரப்புடைய பிரச்சனைகளையும் விசாரிக்க வேண்டும், ரெண்டு தரப்புடைய ரகசியங்களையும் பேண வேண்டும், அமானிதம் பார்க்க வேண்டும். இப்படி மிக தெளிவாக மிக பொறுமையாக அந்த சமாதானம் செய்யக்கூடியவர்கள் இருக்க வேண்டும். சமாதானம் செய்யக்கூடியவர்களுக்கென்று ஒழுக்கங்களை, அதவ ஒழுக்கங்களை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. ரெண்டு பேருக்கு மத்தியில், கணவனுக்கோ மனைவிக்கு மத்தியிலோ, அல்லது ரெண்டு ஊருக்கு மத்தியிலோ, ரெண்டு ஜமாத்துகளுக்கு மத்தியிலோ, ரெண்டு நண்பருக்கு மத்தியிலோ ஒரு பிரச்சனையை சமாதானம் செய்து வைக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய அன்புக்கு சொந்தக்காரர்கள். அல்லாஹ்வுடைய அந்த அன்புக்கு நெருக்க நெருக்கத்துக்கு சொந்தக்காரர்கள்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை தனது மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மகளுடைய வீட்டுக்கு வருகிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காணவில்லை. ஃபாத்திமாவிடம் கேட்கிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், எங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு, எங்க அலியை காணோம் என்று கேட்கிற நேரம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, என்னோட ஒரு மனக்கசப்பு பிரச்சனை, அவர் போயிட்டாரு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவரை அனுப்பி எங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர் எங்கன்னு தேடுங்கன்றாங்க. வந்து பார்க்கிறாரு. வந்து பார்த்தா அவர் பள்ளியில உறங்கிக் கொண்டிருக்கிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் பள்ளியில அவர் உறங்கிக் கொண்டிருப்பதை கண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த தன்னுடைய மருமகன் அலியை பார்த்து, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், கும் அபா துராப், கும் அபா துராப் என்று அந்த தன்னுடைய மருமகனை எழுப்பாட்டி மேனியிலே பட்டிருக்கக்கூடிய மண்ணுகளை தட்டிவிட்டு அவரோடு அந்த தனது மகளோடு பிரச்சனைப்பட்ட தன்னுடைய மருமகனை சமாதானப்படுத்தி வைத்ததை நாங்கள் பார்க்கிறோம். இது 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 அழகான பண்பு. அதே மாதிரி ஒரு தடவை கஅப் இப்னு மாலிக் அவருக்கு ஒரு கடன் கொடுக்க வேண்டியிருக்கிறது. பள்ளியிலே சத்தம் சத்தம் போட்டு ஒருவருக்கு ஒருவர் கதைத்துக் கொள்கிறார்கள், கருத்து முரண்பாடு பட்டுக் கொள்கிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கஅப் இப்னு மாலிக் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு சொல்கிறார்கள், கஅபே, தனது கையால் சைக்கினை செய்து சொல்கிறார்கள், தஇஷ் ஷத்ர், கடன்ல அறவாசியை குறைச்சுக்கோங்க என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுகிறார்கள். கடன் பட்டு ரெண்டு பேர் சண்டை பிடிக்கிற நேரம் அவர்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வின் தூதர் சமாதானம் செய்து வைத்ததை நாங்கள் பார்க்கிறோம். இது மாதிரி நிறைய குர்ஆனிலும் ஹதீஸிலும் நபிகளாருடைய வாழ்க்கையில் சமாதானம் செய்து வைத்த சம்பவங்கள் ஏராளம் இருக்கிறது. ஆனால் நாங்கள் அதிலே எங்கட எமது சமூகத்தில் நாங்கள் அதற்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம்? இந்த சமாதானம் செய்து வைக்கிறது வந்து ஒரு தேவையில்லாத வேலை மாதிரியும், ரெண்டு பேர் சண்டை பிடிச்சி பிரச்சனை பட்டா மூணாவது ஒருத்தர் சமாதானம் செய்ய போனா உங்களோட வேலையை பார்த்துட்டு நீங்க போங்க, உங்களுக்கு வேற வேலை இல்லையான்னு கேட்கக்கூடிய நிலையில் நாங்க இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். ரெண்டு பேருக்கு மத்தியில், ரெண்டு ஊருக்கு மத்தியில், ரெண்டு குடும்பத்து கணவன் மனைவிக்கு மத்தியில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டால் குடும்ப தலைவர்கள், ஊர்ல உள்ள தலைவர்கள், ஊர் நிர்வாகிகள் முன்னின்று சமாதானம் செய்ய வேண்டும். இதற்குரிய கூலி மிக அளப்பெரியது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், அலா உக்பிருக்கும் அஃதல மின் தரஜத்தி சியாம் வஸ்ஸலாத்தி வஸ்ஸதகா, நோன்பு, தொழுகை, சதக்கா, தர்மத்தை விட சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? காலு பலா, அல்லாஹ்வின் தூதரை அறிவியுங்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், ஸலாஹு தாத்தில் பைன், ரெண்டு பேருக்கு மத்தியில், ரெண்டு உள்ளங்களுக்கு மத்தியில் சமாதானம் செய்து வைப்பது. ஃபஇன்ன ஃபஸாத தாத்துல் பைனி ஹியல் ரெண்டு பேருக்கு மத்தியில், ரெண்டு உள்ளங்களுக்கு மத்தியில் சமாதானத்தை குலைப்பது அது வந்து உங்களை சிரைத்து விடும் என்று சொன்னார்கள். ஹாலிகான்றது மொட்டை போடுறது, உங்களோட மார்க்கத்தை உங்களை விட்டு இல்லாமாக்கிவிடும், மார்க்கத்தில் உங்களை மொட்டை போட்டுரும். எனவே சமாதானப்படுத்துவது, சமாதானமாக வாழ்வது என்பது மிக முக்கியமான ஒரு அம்சமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதே மாதிரி ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் துஃப்தஹு அப்வாபுல் ஜன்னா யௌமுல் இஸ்னைனி வ யௌமுல் ஹமீஸ், அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், திங்கள் வியாழ நாட்களில் சுவனத்துடைய வாயில்கள் திறக்கப்படும். ஃபயுஃபரு லிகுல்லி அப்தின் லா ஷரீக பில்லாஹி ஷைஅன், அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத ஒவ்வொரு ஒவ்வொரு அடியானுடைய பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான். இல்லா ரஜுலன் கானத் பைனஹு வ பைன அஹீஹி ஷஹ்னா, எந்த ஒரு மனிதன் தனது சகோதரனுக்கும் தனக்கும் மத்தியில் குரோதம் இருக்கிறதோ இவனை தவிர மற்ற எல்லா முஃமினுடைய பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். ஆனால் சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அவர்களுக்கு சொல்லப்படும், அந்த மலக்குமார்களுக்கு சொல்லப்படும், யார் ரெண்டு பேருக்கு மத்தியில் கருத்து முரண்பாடு, பிணைப்பு, கோபம், விரோதம் இருக்குமோ அவர்களை பாருங்கள், அவர்கள் ரெண்டு பேரும் திருந்தி அல்லது ரெண்டு பேரும் சமாதானம் வரும் வரைக்கும் பாருங்கள், சமாதானமாகினால் அவர்களுக்கும் மன்னிக்கப்படும் என்று இது முஸ்லிம்ல வரக்கூடிய ஒரு ஆதாரபூர்வமான செய்தி. அதே மாதிரி அபு அய்யூப் அல் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை யா அபல் அய்யூப், அபுல் அய்யூபே என்று கூப்பிட்டு சொல்கிறார்கள், அலா அதுல்லுக அலா சதக்கத்தின் யுஹிப்புஹ அல்லாஹு வ ரசூலுஹு, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் விரும்பக்கூடிய ஒரு தர்மத்தை உங்களுக்கு சொல்லட்டுமா என்று கேட்டுவிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, துஸ்லிஹ் பைனன் நாஸ் இதா தபாகது வலா வலா தஃபாசது, ஒருவருக்கொருவர் பிரிந்து சண்டை சச்சரவு செய்து கொண்டால் நீ வந்து அவர்களை சமாதானப்படுத்து, இது சதக்காவில் மிக அல்லாஹ்வுக்கு விருப்பமானது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டால், பொய் சொல்றது மார்க்கத்துல கூடாது. ஆனா மூணே மூணு விஷயங்களுக்கு பொய் சொல்லலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லைஸல் கஸ்ஸாபுல்லதி யுஸ்லிஹு பைனன் நாஸ், மனிதர்களுக்கு மத்தியில சமாதானம் செய்து வைக்கிற நேரம் ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு பொய்யை சொல்லி சமாதானம் செய்து வைக்கிறத மார்க்கத்துல மார்க்கம் அதை ஹராமாக்கல்ல. பொய் கூடாதுதான். ஆனா கணவன் மனைவிக்கு மத்தியில சமாதானம் ஏற்படுத்துறதுக்காக வேண்டி உங்களை அவர் கூடுதலா விரும்புறாரு, அப்படி விரும்புறாரு. அதே மாதிரி மனைவிட்ட சொல்ற நேரம் கணவனை பத்தி நல்ல விஷயங்களை சொல்லி சமாதானம் செய்வதற்காக வேண்டி பொய் சொல்வதை இஸ்லாம் அங்கீகரிக்கிறது. அவ்வளவு ஒரு பொய் கூடாது, மார்க்கம் தடுத்திருக்கிறது. ஆனால் சமாதானத்துக்காக பொய் சொல்றதை அல்லாஹ் தாலா அனுமதிக்கிறானாக இருந்தால் அது எவ்வளவு பெரிய ஒரு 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 சிறப்பான ஒரு அம்சமாக இருக்கிறது என்பதை நாங்கள் கவனிக்க வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது சமூகத்தில், எமது வீட்டில், எமது ஊரில், எமது நண்பர்களுக்கு மத்தியில், ஏன் எமக்கு மத்தியிலே, குடும்ப வாழ்க்கையிலோ எமது எமது சமூகத்திலோ எமது வீட்டிலோ யாருக்காவது எமக்காவது பிரச்சனைகள் இருந்தால் நாங்கள் சமாதானம் செய்து வைக்கக்கூடிய அந்த பண்பை, அந்த சிறப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். நோன்பு, சதக்கா, ஜகாத் இந்த மாதிரியான நன்மைகள் அதனுடைய தரஜாவை இந்த சமாதானம் செய்து வைப்பதில் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தருகிறானாக இருந்தால் நாங்கள் அதிலே போட்டி போட வேண்டும். ஆனால் ஒரு நிபந்தனை, யாரெல்லாம் சமாதானம் செய்ய வைக்க போகிறோமோ முதலாவது எங்கள்கிட்ட பொறுமை இருக்கணும். நாங்க சமாதானம் செய்ய வைக்க போய் நாங்க அந்த பிரச்சனைகள்ல மாட்டிக்கொள்ள கூடாது. எனவே குடும்பங்களில் கணவன் மனைவிக்கு மத்தியில் சமாதானம் செய்து வைத்து எமது சமூகத்தில் ஒற்றுமையான ஒரு சிறந்த ஒரு சமூகமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமது சமூகத்தை பொருந்திக் கொள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.